இப்போ நம்ம இருக்கிற கோயம்புத்தூருங்க, சிங்காநல்லூர் ESI bus stop மிக அருகில். இந்த வீடு வந்து ரெண்டு வாடகை கொண்டாந்து கொடுத்துருக்கோம். தனி வீடுங்க, கார் பார்க்கிங்கோட. வாசல் வந்து மூணு விதமாக டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. தெற்கு வாசல், வடக்கு வாசல், கிழக்கு வாசலுங்க. அப்புறம் என்ன, இந்த வீடை பற்றி முழுசாக வர்ணிப்போம் வாங்க. இந்த வீட்டை ஹவுஸ் ஓனர் இங்கே தான் முத முத இந்த வீட்டை வாங்கி நல்லா வாஸ்துபடி குடியிருந்து இன்றைக்கி நிறைய வீடு கட்டி குடியிருந்து நிறைய பேருக்கு வாடகை ஒரு அளவுக்கு ஓனர் நல்லா பெரிய மனசுங்க, தங்க மனசு. அந்த அளவுக்கு இந்த வீட்டில் தான் வாழ்ந்துட்டு போனார். நல்லா வாஸ்துபடி இன்றைக்கி நல்லா இருக்கார். அவருக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஃபேமிலியாக இருந்தால் 25,000 வாடகை, 1 லட்ச ரூபா அட்வான்ஸு. ஆஃபீஸாக இருந்தால் 1.5 லட்ச ரூபா அட்வான்ஸு, 30,000 ரூபா வாடகை இப்படி கொடுத்துருக்காரு. இந்த வீடு பொறுத்தவரை நல்லா வாஸ்துபடி சூப்பராக காத்தோட்டமாக இருக்குது. பூஜை ரூமு, டைனிங்கு, கிச்சன், கப்போர்டு இருக்குது. எல்லாமே அவருக்காக கட்டப்பட்ட வீடுங்க. அவர் வாழ்ந்துட்டு போன வீடுங்க. இந்த மாதிரி வீட்டில் நீங்கள் குடியிருந்தீங்கன்னா சொந்த வீடு வாங்காமல் நீங்கள் போக முடியாது. அந்தளவுக்கு பக்காவாக பிஸ்னஸ் உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கும் அப்படின்னு இந்த 100% வாஸ்து சொல்லுதுங்க. நீங்கள் வந்து வாழ்ந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். சரி, ஓகே, வாங்க அடுத்த விஷயம் பேசுவோம். இது வந்து ஃபேமிலிக்காக இருந்தாலும் சரி, ஆஃபீஸ்க்காக இருந்தாலும் சரி, டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு எப்படி பிடிக்குதுன்னு நீங்கள் எடுத்துக்கங்க. இது போல் நம்ம கோவை இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிங்க. அடுத்த இது வந்துட்டே இருக்கும். நீங்கள் கால் பண்ணுங்கள், முடியலன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.